முன்னாள் முதல்வர் காமராஜரை பற்றி தவறாக பேசிய யூடியூபரை கைது செய்யவில்லை என்றால் சென்னை டிஜிபி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துவோம் என தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் முத்து ரமேஷ் நாடார் பேட்டி. தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் காமராஜர் அவர்களை பற்றி இழிவுபடுத்தி சமூக வலைதளத்தில் பதிவு செய்த பிரபல யூடியூபர் பாண்டியன் என்பவர் தனது ஐந்தாம் தமிழர் சங்கம் என்கின்ற முகநூல் மற்றும் யூடியூபில் காமராஜரை பற்றி இழிவுபடுத்தும் வகையில் வீடியோவை பதிவு செய்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அவர் மீது நடவடிக்கை எடுத்து அவரை கைது செய்து குண்டர் சட்டத்தில் அடைக்க வேண்டும் என தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் முத்து ரமேஷ் தலைமையில் கூடுவாஞ்சேரி நாடார் சங்க நிர்வாகி பீட்டர் மற்றும் ஊரப்பாக்கம் நாடார் சங்க நிர்வாகி வைகுண்டராமன் ஆகியோர் கூடுவாஞ்சேரி காவல் உதவி ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர். புகார் அளித்துவிட்டு தமிழ்நாடு நாடார் சங்கத்தின் தலைவர் முத்து ரமேஷ் அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், பச்சை தமிழன் காமராஜரை தெலுங்கன் என்று கூறி பிரபல யூடியூபர் பாண்டியன் என்பவர் தொடர்ந்து அவதூறு பரப்பி வருகிறார். எனவே இது போன்ற சமூக விரோதிகளை கைது செய்து குண்டர் தடுப்பு சட்டத்தில் அடைக்க வேண்டும் எனவும், அவரை விரைவில் கைது செய்யவில்லை என்றால் சென்னை டிஜிபி அலுவலகத்தை முற்றுகையிட்டு தமிழ்நாடு நாடார் சங்கத்தின் சார்பில் மாபெரும் போராட்டம் நடத்துவோம் என பகிரங்கமாக தெரிவித்தார். சுமார் 50க்கும் மேற்பட்ட ஊரப்பாக்கம் மற்றும் கூடுவாஞ்சேரி நாடார் சங்கத்தினர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
மற்றும் காமராஜர் பச்சை தமிழரான காமராஜர் அவர்களை தெலுங்கர் என்றும் கூறி அவதூறு பரப்பியிருக்கிறார். அவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூடுவாஞ்சேரி nadar sangam, ஊரப்பாக்கம் nadar sangam மற்றும் தமிழ்நாடு nadar sangam சார்பாக உதவி கமிஷனர் அவர்களிடம் நாங்கள் புகார் மனு கொடுத்திருக்கிறோம். அவர்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன் என்று உறுதியளித்திருக்கிறார்கள். இந்த நாட்டின் சுதந்திரத்துக்காக 9 ஆண்டுகள் சிறை சென்ற தலைவர், தமிழ்நாட்டில் 9 ஆண்டுகளை பொற்கால ஆட்சி தந்த தலைவர், இந்தியாவின் 2 பிரதமர்களை உருவாக்கிய தலைவர், நேர்மைக்கு எடுத்துக்காட்டான தலைவர், உண்மைக்கு எடுத்துக்காட்டான தலைவர். அப்படி கல்வி கண்டிருந்த காமராஜர் அவர்களை பற்றி அவதூறு பரப்புவதை யாராலும் எப்போதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது போன்ற சமூக விரோதிகளை கைது செய்து குண்டர் தடுப்பு சட்டத்தில் அடைக்க வேண்டும் என்று ஒட்டுமொத்த நாடார் சமுதாய சார்பாகவும் தமிழ் சமுதாய சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம்.
அவர் கைது பண்ணலன்னா அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும்?
கைது பண்ணா டிஜிபி அலுவலகம் முற்றுகை போராட்டம் தமிழ்நாடு nadar sangam மற்றும் நாடார் அமைப்புகள் சார்பாக மிகப்பெரிய அளவில் டிஜிபி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துவோம்.
இது போல தொடர்ந்து இந்த காமராஜர் அவதூறு பரப்புறாங்க. அதுக்கு வந்து nadar sangam வந்து என்ன மாதிரி என்ன கோரிக்கை வைக்கிறீங்க அப்படின்னு?
இப்ப நாடார் சங்கங்களை பொறுத்தவரைக்கும் நாங்கள் சட்டத்துக்கு உட்பட்டு காவல் நிலையத்தை அணுகி புகார் கொடுத்திருக்கிறோம். அவர்களுக்கு நிச்சயம் நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்புகிறோம். நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் ஒட்டுமொத்த நாடார் சமுதாயம் டிஜிபி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துவோம் எங்களுடைய நிலைப்பாடு.
ஓகே.